எடுத்திருக்கிறார்கள். எப்படி முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டோ அதே போல விநாயகப் பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டு. அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே அறுபடை வீடுகள் உண்டு. விநாயகப் பெருமானுக்கு முதல் படை வீடு எங்க இருக்குன்னா, நம்ம எல்லாருமே அடிக்கடி போயிருப்போம். அதுதான் விநாயகப் பெருமானுடைய முதல் படை வீடா அப்படின்னு தெரியாது. முதல் படை வீடு எங்க இருக்குன்னா, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அல்லல் போம் விநாயகர் தான் விநாயகப் பெருமானுடைய முதல் படை வீடு. அங்க போனோம்னா நம்மளுடைய அல்லெல்லாம் போகிறோம் அப்படின்றது நம்மளுடைய ஆன்மீக நம்பிக்கை. பொதுவா விநாயகப் பெருமானுக்கு மற்ற தெய்வங்களுக்கு விநாயகருக்கு என்ன வித்தியாசம்னா, ரொம்ப எளிமையான தெய்வம் விநாயகப் பெருமான் தான். அரச மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருப்பாரு, கம்மா கரையில உட்கார்ந்துருப்பாரு, ரோட்டு ஓரத்துல இருப்பாரு. ரொம்ப செலவு பண்ண வேண்டியதில்லை. விநாயகர் பெருமானுக்கு சாமி கும்பிடணும்னா மிகப்பெரிய செலவெல்லாம் கிடையாது. ஒரு சந்தனத்தை புடிச்சு வச்சோம்னா பிள்ளையார், சாணத்தை புடிச்சு வச்சோம்னா பிள்ளையார், மஞ்சளை புடிச்சு வச்சோம்னா பிள்ளையார், மாவை புடிச்சு வச்சோம்னா பிள்ளையார், களிமண்ணை புடிச்சு வச்சோம்னா பிள்ளையார். அவ்வளவு எளிமையான தெய்வம் இந்த விநாயக பெருமான். விநாயக பெருமானுக்கு நம்ம பெரிய அளவுல செலவு பண்ண வேண்டியதில்லை. ஒரு அருகம்புல் மாலையை போட்டோம்னாலே நம்மளுக்கு தேவையானதை பூரா கொடுக்கக்கூடியவர் தான் அந்த விநாயக பெருமான். மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் தேங்காயை உடைச்சு வச்சு பூஜை பண்ணுவோம். ஆனா விநாயக பெருமானுக்கு என்ன சிறப்புனா, தேங்காயை செதறுகாய் உடைக்கணும். ஏன் விநாயகர் பெருமானுக்கு ஒரு செதறுகாய் உடைங்க தேங்காயை? இல்ல மாசம் ஒரு தடவை தான் வாய்ப்பு கிடைக்குதா? அந்த தேங்காயை அவர்கிட்ட போய் செதறுகாய் உடைங்க. நீங்க ஒவ்வொரு காயா செதறுகாய் உடைக்க உடைக்க உங்கள் மேல் யாரு திஷ்டி கொண்டிருந்தாலும் அவர்களை கண்கூடாக காட்டி கொடுக்கக்கூடியவர் தான் அந்த விநாயகர் பெருமான். எல்லாத்தையும் அந்த அவிடுபடி ஆக்கிடுவார். அவர் முன்னாடி எதுவுமே நிக்க முடியாது. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டு. அந்த முதல் படை வீடு இருக்கக்கூடிய இடம் தான் திருவண்ணாமலை. இரண்டாவது படை வீடு எங்க இருக்கு? எல்லா விநாயகர் பெருமானுக்கும் அந்த இரண்டாவது படை வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எல்லா விநாயகர் பெருமானையும் பார்க்கணும்னா 4 படி மேல ஏறி பார்ப்போம், 3 படி மேல ஏறி போய் பார்ப்போம். நம்மளுக்கு நேரா இருப்பார் விநாயகர் பெருமான். ஆனா அந்த இரண்டாவது படையில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் கொஞ்சம் வித்தியாசமான விநாயகர் பெருமான், ஆழத்து பிள்ளையார். இந்த ஆழத்து பிள்ளையார் எங்க இருக்காருன்னா, விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்துல 18 படி கீழே இறங்கி போனா தான் அந்த விநாயகர் பெருமானே பார்க்க முடியும். அந்த ஆழத்து பிள்ளையார் தான் விநாயகர் பெருமானுடைய இரண்டாவது படை வீடு. அப்ப மூணாவது படை வீடு எங்கு? மூணாவது படை வீடு திருக்கடவூர்ல இருக்கக்கூடிய வாரணா பிள்ளையார் தான் மூன்றாவது படை வீடு. நான்காவது படை வீடு நம்ம அடிக்கடி போகக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போவோம். அந்த மீனாட்சி அம்மனை தரிசிக்க முன்னாடி அந்த மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சித்தி விநாயகர் தான் விநாயகர் பெருமானுடைய நான்காவது படை வீடு.
ஐந்தாவது படை வீடு எங்க இருக்கு? ஐந்தாவது படை வீடு நாம எல்லோரும் அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அதிகமாக செல்லக்கூடிய பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் தான் விநாயகர் பெருமானுடைய ஐந்தாவது படை வீடு. ஆறாவது படை வீடு திருநாரையூரில் இருக்கக்கூடிய பொன்னா பிள்ளையார் தான் விநாயகர் பெருமானுடைய ஆறாவது படை வீடு. முருகப்பெருமானுக்கு எப்படி அறுபடை வீடுகள் உண்டோ அதே போல விநாயகர் பெருமானுக்கு அறுபடை வீடுகள் உண்டு. அதனால விநாயகர் பெருமான் வேண்டுகின்ற பக்தர்களுக்கு அந்த வேண்டுகின்ற வரத்தை தரக்கூடியவர் தான் அந்த விநாயகர் பெருமான். அவர் ஒரு மிகப்பெரிய எல்லாருக்கும் வரத்தை கொடுக்கக்கூடியவர். இப்ப நீங்க என்ன வேண்டுறீங்களோ அடுத்த வருஷமே நடக்கும். உண்மையிலே நீங்க விநாயகர் கோயில் போனீங்களா? ரெண்டு பேரும் போனீங்களா? நீ போனியம்மா? ரைட். அது இல்லைன்னு அது போகல. நீ போய் சாமி கும்பிட்டுருக்க. அப்புறம் அது புதுக்கோட்டை பக்கம் அப்படித்தான் இருக்கும். நீ விநாயகர் பெருமான் சாமி கும்பிட்டா இல்ல? என்ன வேண்டிக்கிட்டு இருந்த விநாயகர் பெருமான்ட்ட? ஆம்பளை பிள்ளை வேணும்னு வேண்டிட்டு இருந்த. நீ பொம்பளை பிள்ளை வேணும்னு வேண்ட. வேண்டது பெருசு இல்ல, விநாயகர் பெருமான் வேண்டுகிற பக்தர்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். இந்த அம்மா ஆம்பளை புள்ள வேணும்னு வேண்டியிருக்கு, இவர் பொம்பளை புள்ள வேணும்னு வேண்டியிருக்காரு. விநாயகர் பெருமான் கொடுப்பார். வேண்டது பெருசு இல்ல, வேண்டிட்டு வீட்டுல இருக்கான். தினம் பை தூக்கிட்டு இங்க வந்தீங்கன்னா அதுக்கு நிர்வாகம் பொறுப்பாகாது. அதுக்கு அங்க வீட்டிலே இருக்கணும். வேண்டி விட்டு தினம் பை தூக்கிட்டு வந்துட்டா நாங்க பொறுப்பாக முடியுமா? அப்ப கிராம வாழ்க்கை நகர வாழ்க்கை அழகா கொடுத்துருக்காங்க. கிராமத்துல ஒரு காலத்துல கோழி கூச்சுனா வெடிச்சிருச்சுன்னு எந்திரிச்சோம். இப்ப கிராமத்துல கோழி கூச்சுனா வெடிச்சிருச்சுன்னு எந்திரிக்கிறாங்க. ஆனா நகரத்துல எப்படி கோழி எத்தனை மணிக்கு கூவுது? பகல் 10 மணிக்கு கூவுது, மத்தியானம் 5 மணிக்கு கூவுது, சாயந்தரம் 5 மணிக்கு கூவுது. கூவ வேண்டிய விடிய காலம் 5 மணிக்கு கூப்ப அடிச்சு அது தூக்குது. மனுஷன் எடுத்து வாக்கிங் போறான். காலையில பாருங்க, திருச்செங்கோட்டுல பெரிய பெரிய மனுஷன் பூரா வாக்கிங் போறாங்க. கை இங்க இருந்து நாமக்கல் போயிட்டு வருது. என்ன இவ்வளவு வேகமா போறிய? போலைன்னா டாக்டர் போயிருன்னு சொல்லிட்டாரு. எந்த டாக்டர் சொன்னாரு? அந்த டாக்டர் நடந்து வந்துகிட்டு இருக்கான். எல்லாம் திகு திகுன்னு போறான். எங்க ஊர்ல ஒருத்தன் 120 கிலோ இருக்கான். 6 மாசமா வாக்கிங் போறான். இது வரைக்கும் 1 கிலோ கூட குறையலங்க. எப்படி குறையும்? இப்ப வாக்கிங் கிளம்பையில 200 ரூபாய் பாக்கெட்ல எடுத்துட்டு போறாங்க. 5 நிமிஷம் நடக்க வேண்டியது, 4 போட்டா வாங்கி திங்க வேண்டியது, 5 நிமிஷம் நடக்க வேண்டியது, காக்குள்ள மிச்சரம் வாங்கி திங்க வேண்டியது. இப்ப எப்படி உடம்பு குறையும்? நாயை கூட்டிக்கிட்டு 6 மாசமா வாக்கிங் போனா நாய் இழைச்சிருச்சு, இந்த நாய் அப்படியே இருக்கிறான். இப்ப நாயை புடிச்சு இழுக்கிறான். நாய் இழைச்சிட்டப்பா நீ போயிட்டு வைப்பாங்க. வாழ்க்கை இன்னைக்கு அந்த அளவுக்கு மாறிடுச்சு. ஒரு காலத்துல கிராமத்துல எவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க தெரியுமா? ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, உட்காரக்கூடாத இடம்னே ஒரு சில இடம் இருக்கு. இது மாதிரி பட்டிமன்றம் கேட்க வந்தீங்கன்னா நல்லா சிரிக்கிறவன் பக்கத்துல போய் உட்காரணும். நீங்க சிரிக்காத பக்கத்துல உட்காந்து நான் ஒரு ஜோக்கு சொன்னா நீங்க இப்ப என்ன சிரிக்கிற, என்ன சொல்லி விட்டான், அவன் என்ன சொல்றான் அப்படி அவன் பக்கத்துல உட்காரக்கூடாது. அது மாதிரி பஸ்ல ஏறினா எங்க உட்காரக்கூடாது தெரியுமா? இந்த 3 பேர் சீட்ல போய் நடுவுல உட்காந்துடக்கூடாது. இந்த ஓரத்துல இருக்கிறவன் வழி விடுவான், உள்ள போ உள்ள போ உள்ள போனா நம்மளை வச்சு கொல்ல போறாங்கன்னு அர்த்தம். நான் மெட்ராஸ் போறதுக்கு போன வாரம் 3 பேர் சீட்ல நடுவுல போய் உட்காந்துட்டேன். பஸ் கிளம்பி 10 நிமிஷம் தான் ஆச்சு. பக்கத்துல இருக்க என் தோள்பட்டையில படுத்துட்டான்.
இங்கிட்டு இருக்கவன் என் மேல படுத்துட்டான். அப்பப்ப முழிச்சு கேட்கறாங்க, புறம்பேட்டையா இல்லடா என் தோள்பட்டடா, பேசாம எந்திரா அப்படிங்கிற. அதுலயும் பாருங்க, அந்த பஸ்ல ஏறி தூங்கிட்டு இருக்கல. அன்னைக்கு அப்பதான் 1 லிட்டர் தண்ணி பாட்டில வாங்கி வாயை திறந்து அப்படி குடிக்க போனேன். டிரைவர் நச்சுன்னு பிரேக் அடிச்சான். ஐயோன்னு இங்கிட்டு திருப்பினா இவன் காவாசியை குடிச்சிட்டான், இங்கிட்டு திருப்பினா இவன் காவாசியை குடிச்சிட்டான். வாழ்க்கை அந்த அளவுக்கு இருக்கு. கிராமத்துல பாருங்க, எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியது. கிராமத்துல எவ்வளவு பெரிய வாழ்க்கை தெரியுமா? உண்மையிலே கிராமத்து வாழ்க்கை என்பது உண்மையிலே எல்லோருக்கும் கிடைக்கப்பெறாத வாழ்க்கை தான் இந்த கிராமத்து வாழ்க்கை. கிராமத்துலதான் சார் சொர்க்கமே இருக்கு. கிராமத்துல ஒரு மாடு செத்து போச்சுன்னா கூட மனுஷன் செத்தது மாதிரி ஊரே போய் கேட்பான், உங்க மாடு போயிடுச்சாமே அப்படின்னு. நகரத்துல அப்படி கிடையாது. அன்னைக்கு பைக்ல போய்கிட்டு இருக்கேன், 2 பேரும் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கான். அது ஒருத்தன் செல்போன்ல செல்பி எடுத்துக்கிட்டு இருக்கான். இப்படி மேம்பாலத்தில் இழுத்து கொண்டு இருப்பவர் நான் செல்பி எடுத்துக் கொண்டு இருக்கிறேன். அதை போட்டு விடுறான், அதுக்கு 30 பேர் லைக் போடுறான். அதையும் பாருங்க, ஓடி போய் தூக்க மாட்டான். கிராமத்து வாழ்க்கை அப்படிப்பட்ட வாழ்க்கை. ஆனா கிராமத்துல ஒரு குடும்பம் எப்படி இருக்குங்கிறத அன்னைக்கு சொன்னா பாருங்க. ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். லேசா ஒரு கைதட்டு போட்டு கொடுக்கப்போம். ஏன்னா கிராமங்கிறது, கிராமத்துல ஒரு காலத்துல வீட்டுக்கு முன்னாடிதான் கல்யாணம் நடக்கும். கிராமத்துல வீட்டுக்கு முன்னாடி பந்தல் போட்டு பங்காளி எல்லாம் 15 நாளைக்கு முன்னாடி ஒண்ணு சேர்ந்து நெல்லை வைக்கிறது, விறகு பொறுக்க போறது, இப்படி பல சடங்குகள் வச்சு கிராமத்துல திருமணங்கள் செஞ்சோம். கிராமத்துல திருமணங்கள் செஞ்சதுல போக இப்பெல்லாம் அப்படி கிடையாது. நகரத்துல எல்லாம் திருமணம் பண்றாங்க, மண்டபத்துல கல்யாணம். நீங்க பொண்ணை கூட்டிட்டு அப்படியே வாங்க, நீங்க மாப்பிள்ளைய கூட்டிட்டு இப்படியே வாங்க. பொண்ணு வீட்டுக்காரனுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரனு தெரியல, மாப்பிள்ளை வீட்டுக்காரனுக்கு பொண்ணு வீட்டுக்காரனு தெரியல, இடையில எவனே தெரியாம 200 பேர் பந்தியில உட்காந்து சாப்பிடறான். அவன் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. கூப்பிட்டவன் 1000 பேரு, வர்றவன் 1500 பேர் வந்துகிட்டு இருக்கான். இந்த 500 பேர் எங்க வந்தான்னே தெரியல. அதுலயும் நகரத்துல எல்லாம் பாருங்க எவ்வளவு சிக்கல் தெரியுமா. நகரத்துல கல்யாணத்துல அன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போறேன், ஒருத்தன் சொல்றான், என்ன கல்யாணம் பண்றானோ இவ்வளவு செலவு பண்ணி, சோடி சரியில்லை. இல்லடா பொண்ணு மாப்பிள்ளை நல்லா தானே இருக்கான், சோடி சரியில்லையே. அவ என்னத்த சொல்றான்னா வெளியில கிடக்கிற செருப்பு சோடியை பார்த்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் அந்த பிளான்ல வந்திருப்பான் போல இருக்கு, நல்ல சோடியா கிளப்பிட்டு போவோம்னு சொல்லிட்டு. அதுல ஒருத்தன் என்ன ஐடியா பண்ணான் தெரியுமா? இந்த பக்கம் ஒரு செருப்பை கழட்டி போட்டான், இந்த பக்கம் ஒரு செருப்பை கழட்டி போட்டா ஹாய் அப்படி உள்ள போனான். இதை பாத்துக்கிறதுலாம் கரெக்டா அதையும் மாட்டினா இதையும் மாட்டினா இவன் ஹாய்னு போயிட்டான். அப்புறம் அந்த எண்ணத்தோடதான் மனுஷன் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒரு காலத்துல எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்தோம். கிராமத்துல விவசாயம் பண்ணுவான் சார். அந்த விவசாயி காலையில 7 மணிக்கு எந்திரிச்சு 5 மணிக்கு எந்திரிச்சு அந்த ஏற புடிச்சு உழுக ஆரம்பிச்சான்னா, இப்பதானே இன்ஜினியரிங் படிச்சுட்டு கோடு போடுறான். அதுவும் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வெள்ளை பேப்பர்ல ஸ்கேல் வச்சு கோடு போடுறான், கோணலா போய்கிட்டு இருக்கு. ஆனா என் தாத்தனும் பாட்டனும் அந்த ஏற வச்சு உழுவும் போது அப்படி சால் போட்டாங்கன்னா அந்த கோடு இங்க நின்று பார்த்தா 1.5 ஏக்கருக்கு நேரா தெரியுமே. அதானையா கிராமத்து வாழ்க்கை.
இன்னைக்கு என்ன கிராமத்துல வாழ்றான்? அன்னைக்கு கிராமத்துல பழைய சோறை சாப்பிட்டா சார். பழைய சோறை சாப்பிட்டு எங்க தாத்தாலாம் 90 வயசு வரைக்கும் கண்ணாடி போடாம வாழ்ந்தார். இன்னைக்கு நகரத்துல பாஸ்ட் ஃபுட்னு ஒண்ணு சாப்பிடுறாங்க. ஃபாஸ்ட் ஃபுட் போய் சிக்கன் ரைஸ், அவன் பாதி வேக வச்ச சோத்தை போட்டு பாதி வேக வச்ச சிக்கனை போட்டு இப்படி தூக்கி தூக்கி போட்டு பிடிக்கிறான். அப்படின்னா என்ன? இதை சாப்பிட்டா நீ மேல போயிருவ, இதை சாப்பிட்டா நீ மேல போயிருவ. அவனுக்கு தெரியுது, நம்மளுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. நம்ம கிராமத்து அடுப்புக்கும் பாஸ்ட் ஃபுட் அடுப்புக்கும் என்ன தெரியுமா வித்தியாசம்? சட்டிக்கு கீழே நெருப்பு எரிஞ்சா நம்ம அடுப்பு, சட்டியை சுத்தி இருந்தா பாஸ்ட் ஃபுட் அடுப்பு, நம்மளை போட்டு கொளுத்த போறாங்கன்னு அர்த்தம். இந்த வாழ்க்கையில இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அன்னைக்கு அப்படி வாழ்ந்தானா மனுஷன்? கிராமத்துல நாணயம்னு ஒண்ணு இருந்துச்சு. நாணயம் என்ற ஒரு வார்த்தையை இதுவரையும் கடைபிடிப்பது இந்த கிராமத்து மக்கள் என்பதை யாராவது மறுக்க முடியுமா? சொன்ன வார்த்தையை காப்பாத்துவான். எங்க தாத்தாலாம் சொன்ன வார்த்தையை காப்பாத்தினா. 80 வருஷத்துக்கு முன்னாடி என் தாத்தாவுக்கு என்ன பேர் தெரியுமா? எங்க தாத்தாவுக்கு அன்னதான பிரபுனே பேரு சார். அன்னதான பிரபுனே எங்க தாத்தாவுக்கு பேரு. அவ்வளவு அன்னதானம் எல்லாம் பண்ணலடா. அன்னம்னு ஒரு பொம்பளையாளுக்கு சொத்த பூரா தானம் பண்ணிட்டு இருக்கு. அதனாலதான் எங்க தாத்தாவுக்கு அன்னதான பிரபுனே பேரு. எங்க தாத்தாவுக்குள்ள மொத்தம் 12 புள்ள. நான் கேட்டேன், தாத்தா என்ன 12 புள்ளைன்னு? என் பங்காளிக்கு 11 புள்ளைடா, அவனை தாண்டி காட்டுன்ற வைராக்கியத்துல என் தாத்தா 12 புள்ள பெற்றிருக்கான். அதோட பர்மாவுக்கு போயிட்டாரு. இல்லாட்டினா எங்க ஊரே எங்க ஊரா தான் இருந்திருக்கு. அங்க பர்மாவுக்கு போய் அங்க ஒரு அப்பதான் ரெடி பண்ணிட்டார். அங்க ஒரு வைராக்கியத்தை அங்க 6, மொத்தம் 12 6 18 பேர். ஒரு ஏதாவது கல்யாணம் காட்சி வந்தோம்னா பெஞ்சு நின்றாலே மேடை சரியா போயிடும். எவனும் சொந்தக்காரனே கூப்பிட வேணாம். நம்மளுக்கு அப்படி இல்லப்பா, நம்ம அப்படி ஆள் கிடையாதுப்பா. என்ன பண்ணீங்க என்னைய பிடிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க? எங்க தாத்தா அப்படி வாழ்க்கை வாழ்ந்தாரு. உண்மையிலே கிராமமா நகரமான்னு கேட்டிருக்காங்க. மிகப்பெரிய அறிஞர் பெருமக்கள்லாம் இன்னைக்கு பேச வந்திருக்காங்க. எல்லாமே இந்த தமிழ் துறையிலே புலமை பெற்றவர்கள். கிராம வாழ்க்கை தான் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வளவரக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய, சமீபத்திலே வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தின் மூலமாக உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு ஆசைய காதில் தூது விட்டு ஒரு ஆம்பளை லேடிஸ் போடுற பாட்டு போடுற, நீனும் வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற, நல்ல எஃபெக்டியா.
அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பழைய பாடல்களை இந்த கிராமத்து பாணியிலே பாடக்கூடிய திறமை படைத்தவர். பழைய படத்துல நடிச்ச நடிகர்லாம் இப்ப இல்ல, இறந்துட்டாங்க, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்தை எடுத்தவங்களும் இப்ப இல்ல, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்ப இல்ல, போய் சேர்ந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில மியூசிக் டீச்சரா இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்துல அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூல்ல சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் நம்மள்ட்ட பேசுற புள்ள பணம் இல்லாம இப்படி சிரமப்படுதுன்னு சொல்லி திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி, 200 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளவு ஒரு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனிலவே பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு, பசு மேம்பாலத்துல ஏறி இருக்கு. 200 கோடி சொத்துள்ள ஓனரும் 10 பனியனை தோல்லே போட்டு வித்துட்டு தெரிஞ்சிருக்காரு. இந்த அம்மா இங்க இருந்து கூப்பிட்டு, ஓனர் இங்கேயும் வந்துட்டியா தாயின்னு வேட்டி சட்டா கழட்டி போட்டு ஓனர் தான் இப்ப கும்பகோணம் பக்கம் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா பாருங்க. வாழ்க்கை அவ்வளவு சிக்கல்ல வந்து மாட்டியிருக்கு. அவ்வளவு சிரமப்படக்கூடிய ஆளா இருந்தாலும் நம்ம டீமுக்கு வந்தா அதுக்குன்னு ஒரு தனி பெருமை உண்டு. அப்படி வந்திருக்கக்கூடிய சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்குது சும்மா சும்மாடி, ஆனந்த காத்து வீசுது சாமந்தி காத்து மாடிக்குது. என்ன டேய், அது சின்ன பொண்ணாடா, நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு 2 புள்ள இருக்குடா. இந்த அம்மாவும் சின்ன பொண்ணுதாங்க முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓயப்பு வர போகுது. என்ன டை அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு இருக்கு. மருதாணி அடிக்காது, மப்போட கழட்டி அடி கிளிக்கிறன்னு இருக்கு. நம்மளுக்கு இல்லை இல்லை இந்த நகர வாழ்க்கை தான் என்ற அன்னைக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியில ஏறக்குறைய 16 ஆண்டு காலம் பணியாற்றி தற்சமயம் அதை தொடர்ந்து மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே 2 ஆண்டுகள் பணியாற்றி மீண்டும் நைஜீரியா நாட்டிலே ஒரு கல்லூரியிலே பேராசிரியராக பணி ஏற்க இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி, எங்கு சென்றாலும் நல்ல ஒரு பெயரோடு வரக்கூடிய எங்கள் குழுவினுடைய நிரந்தர உறுப்பினராக இருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி பேராசிரியர் சேலம் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு நீ எல்லாம் உருப்படவே மாட்டாய். ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்தி சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாங்க. இப்ப சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அது வச்சிருக்கா காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யாரா போடுறது? திருவேங்கடம் வச்சிருக்கான். இல்லை இல்லை, அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்ப போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியில யார் யாரா மல்லாக்க படுத்து கிடக்குறான்னா தமிழ்நாட்டுல இருந்து போனவனா தான் இருக்கான். என்னடா படுத்துட்ட, விலை குறைச்சினாங்கன்னே சாப்பிட்டு விட்டேனே. சிலர்லாம் பாத்தீங்கன்னா சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவான், அவனை மட்டும் நம்ப கூடாது. சிலர் இருப்பான், நான் பீர் மட்டும் தான் சாப்பிடுவோம்பா அப்படின்னா அவன் புல்லா அடிக்கிறான்னு அர்த்தம். ஆனா குடிக்கிறவன் ஒழுங்கா ஒத்துக்குருவான், லைட்டா சாப்பிட்டானே அப்படிம்பா. அவன் பிரச்சனை கிடையாது. பாண்டிச்சேரியிலிருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியிலே பெண்களுக்காக பேசி பெண்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஏறக்குறைய 60 லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல
அடியாத்தாடி இளமான சொன்ன ரெக்க கட்டி பறக்குது சரிதானா?
உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான். அது புருஷன் யார் தெரியுமாடா? Can inspector. அந்த கேன் இல்லடா, கேன் இன்ஸ்பெக்டர்னா கரும்பு ஆய்வாளர். கரும்பு தோப்பு ஊரம் சுத்தி திரிவார், கரும்பு ஆய்வாளர். நம்மளுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் AR ரஹ்மானுடைய இசைக்குழுவிலே 7 ஆண்டு காலம் முயற்சி பண்ணார், உள்ள விட மாட்டேன். கேட்டிலே உட்கார்ந்திருந்தான், பூட்ட திறங்கடா பார்த்துட்டு போறேன்னு சொல்லி பட்டாணி வாங்கி தின்னு 14 நாள் படுத்து கிடந்தான், திறக்கல. கடைசியில் தன்னுடைய இசை ஞானத்தை யாருக்கிட்ட வளர்த்துக்கிட்டாருன்னா அவருடைய இசை குருவாக இருக்கக்கூடிய திருவேங்கடம் அவர்களுடைய திருவடிகளை பற்றி இசையை கற்றுக்கொண்டவர். அதனாலதான் அவர் பேருக்கு முன்னாடி திருவேங்கடங்கிற பேரை போட்டா தான் அவர் நிகழ்ச்சிக்கே வருவார். அவர் பேரை போடாட்டினா கூட பரவாயில்ல. அந்த அளவுக்கு வந்திருக்கக்கூடிய தேனியைச் சேர்ந்த அருமை தம்பி திருவேங்கடம் உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல். எப்போதுமே அவர் சிறப்பு பெற்றவர். இந்த அன்னைக்கு இன்னைக்கு காலையில வந்து திருச்செங்கோட்டுல அருமையான 3 ரூம் போட்டு கொடுத்தாங்க. நல்ல நிம்மதியா தூங்கணும். தம்பி 10:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு திருச்செங்கோடு அந்த மேல போய் அர்த்தநாரீஸ்வரர் போய் பார்த்துட்டு அவர் வேண்டிட்டு அப்படி அந்த தரிசனத்தோடு வந்து உட்கார்ந்துருக்காரு. அர்த்தநாரீஸ்வரர்னா அவருக்கு அவ்வளவு பிடிக்கும். இங்கேயே இருக்கலாம் போல இருக்கு சார், அவ்வளவு இது அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு சிறப்பு பெற்றிருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர், தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நீங்க நினைக்கலாம் காசு வாங்குறக்கா டாக்டர் இன்ஜினியர் எல்லாம் சொல்லுவாங்க போல இருக்கு. உண்மையிலே அவர் திறமையானவர் என்பதை 2 நிமிஷம் திறமையை காட்டுவார். கைதட்டல் உங்கள்ட்ட எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ஆர்கெஸ்ட்ராவில் 20 பேர் வாசிக்கக்கூடியது இரண்டே இசைக்கலைஞர்கள் வாசிக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் சரியான இசை ஞானமும் முறையான பயிற்சி இருந்தா தான் வாசிக்க முடியும். நாங்க பேசுறது பாடுறது உங்களை வந்து சேருதுன்னா அதுக்கு நல்ல ஆடியோ. ஆடியோ பேர் என்னன்னு? நடராஜன் எடப்பாடி. நீங்க தான் ஆப்ரேட்டரா? கல்யாணம் ஆயிடுச்சா? ஆகல, அதான் சிரிக்கிறேன். ஆயிருந்தா தெரியுமையா? செம்மத்துக்கு சிரிக்க மாட்டேங்க. ஆகாதனாலதான் ஊர் ஊரா போய் வந்து எங்களை யூடியூப்பில் படம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து பட்டதாரி யூடியூப் சேனலுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய அருமை கீனா அவர்களுக்கும், நம்மளுடைய கொங்கு மஞ்சுநாதன் யூடியூப் சேனல் இயக்குனர் கிருஷ்ணா அவர்களுக்கும், இன்னொரு யார் இன்னொரு வீடியோ எடுக்கிறீங்களா? நீங்க என்ன யூடியூப்பா ஊர்க்கா எடுக்கிறீங்களா? அருமையா இருக்குங்க, நல்லா எடுங்க. யூடியூப்ல போட்டீங்கன்னா அந்த கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணிருங்க. ஏன்னா அதை கேவலமா திட்டி எங்களை போடுறாங்க. நீலாம் சொத்தை தான் திங்கிறியா, நீலாம் மனுஷனா, நீலாம் உருப்பிடுவியா, நீ ஏன் கவுரு ஒருத்தன் போடுறான் படம், கவுரு படம் போடுறான், என்னடான்னா கவுத்துல தூக்கு போட்டு தொங்கு அப்படின்னு ஒருத்தன் போடுறான். இப்பெல்லாம் யாருன்னா பொதுமக்கள் போடுறது இல்லை, எங்களை மாதிரி பட்டிமன்றம் பேசுறவனே ஆள் வச்சு போட்டு கொடுக்குறாங்க. இவங்களை வாழ விடக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டி பொறாமையில சுத்துறாங்க. உண்மையிலே எங்களை நன்றாக உபசரித்து எங்களுக்கு தேவையான செய்தி கொடுத்த இந்த விழா குழுவினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, எங்க ஊர் பொண்ணு வைசாலி தானே, எங்க ஊர் பொண்ணு இங்க வந்திருக்காங்க. உண்மையிலே அதுவும் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா உள்ளூர்காரில் பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷம் வரும். எங்க ஊர்க்கார அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. செட்டிநாட்டுல இருந்து கொங்கு நாட்டுக்கு வந்திருக்கோம். என்னடா கையை எப்படி ஆட்டு, செட்டிநாட்டுல இருந்து கொங்கு நாட்டுக்கு வந்து சேர்ந்திருக்கோம் நாங்க. உண்மையிலே நன்றாக ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது முதல் விவாதத்தை தொடங்குவதற்காக ஒரு பெண்ணிற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவரை பேச அழைக்கலாம் என்று நினைத்தேன். மஞ்சுநாதன் அவர்கள் பேசுவார். உட்கார். சொன்னோன்னு மைக்க தூக்கிட்டு வர்றீங்க, பரவாயில்லையே, உஷாரா இருந்திருக்க.
நல்ல கணபதியை நான் காலம் தொழுதால் அல்லல் வினை எல்லாம் அகலுமே சொல்லறியானை தொழுதால் வினை தீரும் நம்பிக்கை உண்டு நமக்கு விக்னேஸ்வர கடவுளே. மாடப்பழமா நல்ல வெல்லம் பச்சரிசி மொத்த பழமா முக்கடியும் சர்க்கரையும் தேனோடு விழாக்களையும் தவிட்டாதனி மாவும் பாபோடு எடுத்து தந்து மரத்தடி உள்ளாரே. முத்தி முந்தி நாயகனே முருகா சரஸ்வதியே கந்தனுக்கு முன்பிறந்த கற்பகமே முன்னடவான முகத்தோடே இது கரத்தோடே ஆயிரம் கண்ணுடைய பெற்றெடுத்த பெருமகனே. இன்னைக்கு வட்ட வட்ட புள்ளாரா வாழைக்காய் புள்ளாரா முழங்கால தண்ணியிலே முதங்கிரிய புள்ளாரா சின்ன சின்ன புள்ளாரா சிறுகாய் புள்ளாரா கெண்டக்கால தண்ணியிலே கிடக்கிறியே புள்ளாரா. ஆத்தாமகாயி ஆயிரம் கண்ணுடைய வேறான பெருமெச்ச பெரிய ஆண்டி அம்மா பண்ண பகுந்தவளா மதுக்கரையும் செல்லாண்டி பூமி வந்து மதுக்கல்லு போட்டு நாடு பகுந்து ரெண்டாத்து பூசுகல்லு எங்க அக்காண்டி மாதாவே. ஆனாடு கோனாடு அழகுமணி வளராடு திருக்காம்புலியூரு திருக்காம்புலியூரு திருக்கால் பட்டணம் 32 தலவாசோ. அங்கு ஓமத்தூர் பட்டணம் 9 தலவாசம் கட்டியாண்ட அன்னமார் சாமிகளே அருக்காணி தங்கமே கப்ப விநாயகனுக்கு 30ஆம் ஆண்டு எங்க அப்ப விநாயகனுக்கு 30ஆம் ஆண்டு அடி வெறித்து அடிக்கா திருவெருட்டு போட்டதோ ரோம எடுத்ததோ ஒரு கலக்கோ. நீ வேட்டி மறிச்சு கட்டி பிரிநூலம் உள்ள விட்டு அரசடி வரத்து பிள்ளையாரே உனக்கு அருகம்பு மாலையப்பா எருக்களம்பு மாலையப்பா உனக்கு எட்டி வச்ச பக்கமெல்லாம் கோடான கோடி சனம் உனக்கு ஏத்துறாங்க நெய் தீவோ. ஆத்தா மகமாயி நீ பிறந்த மலையாள மலையாள எல்லையிலே உடன் பிறந்த ஏழு கண்ணி ஏழு ஏழு தெய்வ கண்ணி சட்டையாடலான கண்ணி சண்டி முட்டி சாப்பிட்டி வராய் பிரம்மி அங்க அருக்காணி தங்கமே முப்படாது அம்மா மகேஸ்வரி தாயே. அந்த செங்கோட்டு மலையிலே செங்கோட்டு மலையிலே ஆணும் அவளும் பெண்ணும் அவளா ஆணும் மாய் பெண்ணும் மாவி அர்த்தநாரீஸ்வரன் என்று வேறும் மாவி வாரசனத்துக்கு அருள்வாளா செங்கை எடுத்தால அப்படியோ அந்த திருப்பௌர்ணமி இன்னாளா நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே ஏழு கன்னிகளே நீ கொண்ட முடிய வச்சு கூட்டக்காரியிலே நீ குதிச்சாட வேணும் அம்மா. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா கையாலு அல்லை கட்டுமா
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா,
அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா கையாலு அல்லை கட்டுமா.
அபய குரல் கொடுத்த அங்கலேரோடி வருவது அபய புறத்தால அழைக்கட்டுமோ? அந்த சாம்புராணி வாசகியே அழைக்கட்டுமோ? வீராத்து கோயில் கொண்ட மாலாத்து காரியமோ எங்க குடி மாறிய அழைக்கட்டுமோ? அந்த இருந்து வரான் தர்மபல அழைக்கட்டுமோ? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவன் அக்காத கையில் வர அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவன் அக்காத கையில் வர அல்லை கட்டுமா. தாயே ஓடி ஓடி வாமா. அழைக்கட்டுமோ அந்த செங்கோட்டு நாயகியை அழைக்கட்டுமோ? அழைக்கட்டுமோ அந்த அங்காளம்ம தேவியலை அழைக்கட்டுமோ? பல்லாக்க படுப்பாள மாசாணி தாயவளை பெரிய சாணச்சியத்தை அழைக்கட்டுமோ? அந்த பேருள்ள பெரிய கால அழைக்கட்டுமோ? அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்காத கையலுவர் அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அஞ்சு ஏழுவர் அல்லை கட்டுமா. அப்படியே ஓடிவா ஓடிவா ஓடிவாப்பா. முத்திகள் வீரந்தான புன்னவானத்தாலே பூமாரி தாயவளை அழைக்கட்டுமா? அந்த புவனேஸ்வரி அம்மனையே அழைக்கட்டுமா? வேம்பில் வீரந்தானமே காண்டி கருமாரி விளையாடி ஓடி வர அழைக்கட்டுமா? அந்த வீரகனு தாயவளை அழைக்கட்டுமா? கண்ணில் வீரந்தாள கண்ணனொரு அழியவ கருமாரி தாயவளை அழைக்கட்டுமா? அந்த கருவலூர் மாரியலை அழைக்கட்டுமா? வாசகுருப்பாள மன்னார தாயவளை வரசமாடி வர அழைக்கட்டுமா? அந்த பத்திரகாளி அம்மனையே அழைக்கட்டுமா? மிகத்தி கருவலைய வெங்காலமாக்கி அங்கே நெய்யூத்தி நாடு வல்லோ தெரியுமா குட்டி? மிகத்தி கருவலைய வெங்காலமாக்கி அங்கே நெய்யூத்தி நாடு வல்லோ தெரியுமா குட்டி? வேப்பிலைய ஆயே வேப்பிலைய அத்தா வேப்பிலைய அம்மா வேப்பிலைய. வேப்பிலைய தாமரைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய குத்தி. வேப்பிலைய தாமரைக்கு இடுப்புல குத்தி அவ விளையாடி வரலமா வீதிய சுத்தி. அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அக்கதங்க ஏழு வரை அல்லை கட்டுமா, அல்லை கட்டுமா தாயே அல்லை கட்டுமா, அவ அஞ்சு ஏழு பேரு இந்த சின்னால மரத்துக்கு அந்த தொப்ப கணபதி, அந்த தொந்தை கணபதி, அந்த கோடான கோடி சொன்னா இன்னைக்கு கும்பிடும் பெருமாளே, இன்னைக்கு விநாயகர் பெருமாளப்பா களை கட்டு போ.